ஹஜரத்துடைய எல்லாரும் சொல்லியிருக்காங்க, பல சீடர் ஹஜரத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஆஹா செஞ்ச கராமத்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் அந்த அது உள்ளெல்லாம் போகாத யாரும் இல்லை. ஆனாலும் ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்லிடுறேன். ஹஜரத்து சொன்னது கராமத்துங்கிறது விலாயத்துடைய ரேங்கில் தானே நடக்கும். விலாயத்துடைய ரேங்க்கு போகும்போது கராமத்துங்கிறது சாதாரணம், அது ஒன்றுமே கிடையாது அப்படின்னா. கராமத்துனா அற்புதம், அதாவது அன்யூஷுவல் திங், செய்ய முடியாது, மற்ற பேரால் சாதாரணமாக செய்ய முடியாதது யாரோ ஒரு ஆள் செஞ்சாங்கன்னு சொன்னால் அது உனக்கு அதிசயம், அதுதான் கராமத்துங்கிறது. இப்போ தானே நடக்கும் அப்படின்னா எந்த ஆங்கிளில் சொன்னா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் உண்மை அதுதான். ஏன்னு சொன்னால் அதை வந்து தடுக்க முடியாது. இப்போது வந்து எனக்கு கொடுத்த ரியாலத்திலேயே அதை நான் பார்த்துட்டேன், எனக்கு நடந்தது, நான் நடத்தலை, நடந்தது. ஹஜர்த்து சொன்னது ஒரு உதாரணம் சொன்னா, எஜமானை வச்சு உதாரணம் சொன்னா, தஞ்சாவூர் மகாராஜுக்கு வந்து செய்வினை எடுத்தது கராமத்து செஞ்சது. அதே நேரத்தில் ஒரு பெண்ணுடைய மார்பகம் காணாம போனது அது தானே நடந்தது நான் சொல்லிட்டு உதாரணம் சொன்னான். ஏன்னா ஒரு சமயம் அவள் வந்து புடவை சரியில்லாமல் போட்டிருப்பா, மார்பகம் தெரிஞ்சிருக்கான், கவனம் செதறி இருக்கான், என்ன இது கவனம் செதறுதே அப்படின்ட்டு நினச்சிருப்பா, டக்குன்னு காண போச்சு அப்படின்னா இது தானே நடந்ததுன்னா. இப்போ அதே கராமத்து எனக்கு தானே நடந்தது. நான் என்னால் செய்ய முடியும் ஒரு ரியாலத்து கொடுத்தா பயிற்சி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அது என்ன சாதாரணமாக படுத்த நிலையில் தான் செய்யணும். அது என்னுடைய கட்டில் 3க்கு 6 உள் அளவு. இப்போ என்னுடைய ஹைட்டுங்கிறது 5.5 அடி. எப்படி இருந்தாலும் 3 இன்ச்சு 3 இன்ச்சு கேப் இருக்குது. படுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு 2 மாதம் ஆயிருக்கும். திடீர்னு தலை வந்து தலை பக்கம் உள்ள பலகையில் வந்து உரசுது. இது என்ன, இது என்ன சரியாக படுக்கலை போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே இருந்தேன். செஞ்சேன், முடிஞ்சிச்சு. மறுநாளும் இதே கதை, அதுக்கு அடுத்த நாள் இதே, அதுக்கு அடுத்த நாள் இப்படி இப்படி தொடர்ந்து தலை வந்து உரசிக்கிட்டே இருக்கு. உரசுறது வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு பார்த்தா காலம் உரசுது, காலம் உரசுது, தலையும் உரசுது. இப்படியே உரசிட்டு தான் அந்த பலகையில் உரசுது, நல்லா தெரியுது உரசுறது. அப்படியே உரசி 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 ப்ரெஸ் ஆகுது, ரெண்டும் ப்ரெஸ் ஆகுது. அது ஒரு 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 மாதத்துக்குள்ளே எப்படின்னா பயங்கரமான பெயின். ஒரு ஏதாவது ஒரு 50 கிலோ வெயிட் எடுத்து தலை மேலே வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான பெயின் வந்து ஓகே. ஆனால் வந்து யாராவது பிரேக் பண்ண முடியாது.
அதனால் வந்து எந்த பெயின் வந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரியாலத்தை கம்ப்ளீட்டை முடிச்சு விட்டு தான் நான் எந்திரிப்பேன். முடிச்சுட்டு எந்திரிக்கும் போது பார்த்தா நார்மலாக இருப்பேன். ஆனால் அந்த பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். பெயின்னு சொன்னாங்க அந்த உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த வலியின் உணர்ச்சி இருக்கும் ரெண்டுலேயும். இது இப்படியே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஹஜர் தோட்டம் கேட்கலான்னா கேட்கறதுக்கு உள்ள வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அப்போ டெலிகம்யூனிகேஷன் ரொம்ப பிரச்சனை. அதாவது ஃபோனே பண்ண முடியாது. ஹால்ட 2 நம்பர் 88ங்கிறது 2 நம்பர், அங்கேருந்து காலும் பண்ண முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது லெட்டரை தவிர. இது லெட்டர் போட்டு தெளிவுபடுத்துறத விட நேராக கேட்டுக்கலாம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வந்தேன், கேட்டேன், இந்த மாதிரி ஹஜரத்துன்னு இந்த மாதிரி வருது, 2 பக்கமும் வருது, என்னன்னு எனக்கு புரியலை அப்படின்னா. அப்படியா, சரி அதை அப்படியே நிறுத்துங்க, நான் வேறு தரேன் அப்படின்னா. இது ஆள்கிட்ட போய் இது ஏன் அப்படி நினைக்கிறேன்னு கேட்க முடியல. அப்படி கேட்டேன்னு அந்த மலையாளத்தில் சொன்னால் வடி கொடுத்து அடி வாங்கிக்கிற மாதிரி ஆகிட்டோம். கேட்டேன்னு சொன்னாங்க, ஏன் தெரிஞ்சு என்ன செய்ய போகிறீங்க, வெடியை கட்ட போகிறீங்களா அப்படின்னு நம்மளை திருப்பி மடக்கி வெடிப்பாங்க. அதனால் கேட்கல, அகலா சொல்லிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு லெக்சர் கொடுக்கும்போது புர்தா சரி முடிஞ்சோன்னே பேசுவா. அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பேசுவா. அப்போ பேசும்போது சொன்னால், மதரசாவில் ஓதுற காலத்தில் அகலுடைய ஹஜரத்து ஒரு ரியாலத்தை கொடுத்து இது செஞ்சுட்டு வாப்பா, இப்படி ஓதிக்கிட்டு வா, ஒரு 20 நாள் கழிச்சு வந்து என்னை பாரு அப்படின்னு. அதே மாதிரி போய் பார்த்துருக்குறா. ஆனால் ஆளோட ஹைட்டு குறைஞ்சது மாதிரி தெரியுதான் ஆளுக்கு. என்ன இது, நம்ம ஏற்கனவே கட்டை, இது ஒரு இன்னுமே கட்டாக இருக்குதானே, இது மாதிரி நான் ஹஜரத்து கட்டையான மாதிரி தெரியுது அப்படின்ட்டு நான் போய் சொன்னேன். அவன் என்ன சொன்னான்னா, அப்படியா கட்டையாகிறியான்னு பார்க்குறதுக்காக தான் நான் கொடுத்தேன், கட்டையாயிட்டேன். அப்போ இப்படி தான் இருப்பேனா? இல்லை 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 சரியாயிடுவேன், பழைய நார்மலுக்கு வந்துடுவேன், இதை ஓது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா அப்படின்னு. அப்போ தான் புரிஞ்சுது என்னுடைய பாடி எலாங்கேஷன் ஆகிருக்கு. அதாவது 5.5 அடியிலேருந்து போய் 6 அடியை தாண்டி 6 அடியை தாண்டறதுக்கு முயற்சி பண்ணது முடியலை. அங்கே 2 தடுப்பு இருக்குது. அப்படி தடுப்பு இல்லைன்னா அந்த 6 அடியும் கடந்து எத்தனை அடிக்கு போகுங்கிறது எனக்கு தெரியாது. இது ஒன்று. அடுத்தது ஒரு ஏலத்து கொடுத்தா அது டோட்டல் லெவிட்டேஷன் ஆகிருக்கு பாடி. அது எனக்கு தெரியல. நான் ராலத்துன்னு ஆரம்பிச்சேன்னு சொன்னால் ஒரு ஃபியூ மினிட்ஸில் வந்து அன்கான்சியஸ் ஸ்டேஜுக்கு போயிடுவேன். முடிகிறதுக்கு எவ்வளோ நேரமாக அந்த முடிகிற நேரத்தில் கரெக்டாக கான்சியஸ் லெவலுக்கு வந்துடுவேன், ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். அப்படி இருக்கும்போது இது டெய்லி நடந்ததா என்னான்னு தெரியல. ஒரு நாள் திடீர்னு பாடி அப்படியே டோட்டலாக கீழே விழுந்தது. விழுந்ததுன்னா கட்டில் மேலே, எப்படி கட்டிலேருந்து பிறண்டு படுக்கும்போது கீழே தரையில் விழுகுறோமோ அந்த மாதிரி விழுந்தது. அப்படி அப்போ தான் தெரிஞ்சது, சரி பாடி லெவிட்டேஷன் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இது ஒரு ரெண்டாவது சம்பவம். இன்னொரு சம்பவம் ஹஜரத்தை கொடுத்தா, ஹஜரத்தை சொல்லி கொடுத்ததுதான். ஊருக்கு வந்தபோது ஒரு இஸ்லா கொடுத்து இதை இப்படி போதுங்க, முதல்ல தண்ணியை கொடுத்தா.
கோல்டு வாட்டர் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து குடிச்சு குடிங்க அப்படின்னா குடித்தேன். எப்படி இறங்குதுன்னா தொண்டை உள்ள இறங்குது. அதான் எல்லாருக்கும் தெரியுமா தொண்டை உள்ள இறங்குன்ட்டு. எந்த பக்கம் இறங்குது அதை சொல்லுங்கள். லெஃப்டில் இருந்தா லெஃப்டில் இறங்குதா அப்படின்னு. இல்லை லெஃப்ட் சைடை உரசிக்கிட்டு இறங்குது. ஆ சரி, இதை இந்த இஸ்மை நீங்கள் ஓதுங்க, ஓதும்போது இப்படி இப்படி கற்பனை பண்ணிங்க, இப்படி ஓதுங்க, 10-15 நாள் கழித்து சொல்லுங்கள் அப்படின்னா. நான் இதை கேட்டால் ஓதுறீங்களா? ஓதுறது எடுத்து சரி அடுத்த வாரம் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி 15 நாள் கழித்து போய் சொன்னேன். அப்போ மறுபடியும் தண்ணி கொடுத்தா அப்போ குடிங்க அப்படின்னா சொன்னேன். இந்த தண்ணி இப்படி இறங்குது, அதாவது ரைட் சைடில் போய் அந்த ரைட் ஹார்ட் இதாவது நெஞ்சு பக்கத்தில் வந்து உங்களுக்கு கீழே அப்படி இறங்குறது நல்லா தெரியுது. இப்படி இறங்குது அது எடுத்தேனே ஹார்ட்டு ஷிஃப்ட் ஆகிருக்குது, அதுக்காக தான் அந்த இதை கொடுத்தேன் அப்படின்னா. இப்போ நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா ஸ்டெத்தை வச்சு செக் பண்ணி பாருங்கள், ஹார்ட் வந்து ரைட் சைடில் இருக்கும் அப்படின்னா. அங்கே எங்கே போகிறது ஸ்டெத்துக்கு? அப்போலாம் போனால் மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், வாங்கி செக் பண்ணலாம். அப்போலாம் கிடையாதுல்ல. இது ஒன்று. அதாவது இது வந்து இதெல்லாம் தானே நிகழ்ந்தது. இது ரெண்டு மூணாவது சொன்னது வந்து ஹஜரத்து சொல்லி கொடுத்தது, இது வந்து நிகழும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் என்கிட்ட சொல்லலை. பட் அதுக்காக வந்து கொடுத்த ரியாலத்துடைய அமைப்பு அது மாதிரி. இதெல்லாம் தானே. அதனால் வந்து விலாயத்துடைய ரேங்க்கு போகும்போதே இந்த கராமத்துங்கிறது தானே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் சித்தர்கள்லாம் இந்த அற்புதம் செய்கிறத வந்து பெருசாக நினச்சாங்க, அதுக்கு மேலே போக முடியல. ஆனால் வலியுள்ளவர்கள்லாம் வந்து அற்புதங்கிறது நத்திங், அது வந்து போகிற பாதையில் கிடைக்கக்கூடிய ஒரு இது. அதை அவங்க விரும்பலை, விரும்பாமல் நடந்திருக்குது, அது விரும்பி செய்யலை, அதனால தான் அவங்க மேலே போயிருக்கிறாங்கங்கிறது ஒரு வேற ஒரு டாக்கு, வேற ஒரு இதில் டாக்கில் பேச சொன்னாங்க இது. அதனால் இந்த அற்புதத்தை பற்றி மைண்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. அதெல்லாம் ஒன்றும் தானே நடக்கிறது தான், அதை நடந்துட்டு போட்டோம்.